Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். நீங்கள் என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து 3 டேஸாக புக் பண்ணவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக சேஃபாக பேக் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஸ்பேச் ஆகுது. ஒரு சில பேர் டிஸ்பேச் ஆகணும்னா அடுத்தடுத்த நாள் டிஸ்பேச் ஆகும். ஓகேங்களா? ஒரே நாள் பார்த்தீங்கன்னா நிறைய பார்சல் பேக் பண்ண முடியாது, நிறைய ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூ ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக உங்கள் வீட்டுக்கு ஒவ்வொரு செடி வரப்போகுது. ஓகேங்களா? அது வந்து உங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லா செடிகளும் ஒவ்வொரு நீங்கள் யார் யார் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு செடி கன்ஃபார்ம் ஃப்ரீயாக வந்திருக்கும். Happy new year to all எல்லாம் நம்ம கஸ்டமருக்கும். இப்போ வாங்க, செடிகளெல்லாம் எந்த மாதிரி சைஸில் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வந்திருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. புது புது வெரைட்டி எல்லாமே கேட்லாக்ல அப்டேட் ஆகிருக்கும். நீங்கள் கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்கள். 3 வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இந்த 3 வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன தெரியும், ஒரு புதுசாக வந்து வியட்நாம் ரெட் பலாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 சீசன் லாங்கனோ மியாசாக்கி பெருசாக நிறைய பேர் கேட்டீங்க. கேட்லாக்ல செக் பண்ணுங்க. அவங்க வாங்க, ஒவ்வொன் பை ஒன்று என்னென்ன செடிகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். ஓகேங்களா? N18 plant கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிகை மேங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா வியட்நாம் ரெட்டு பாருங்க. வியட்நாம் ரெட்டு வந்து பெரிய சைஸில் இருக்கிற பிளான்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட 3 அடி பிளான்ட்டு. இந்த மாதிரி நல்லா ரெட் கலரில் இருக்கும். ஆனால் வியட்நாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் நம்மகிட்ட இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே அளவு பார்த்தீங்கன்னா 5 செடி 6 செடி அப்படிலாம் புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க லப்பர் காக்கனா. ஓகேங்களா? லப்பர் காக்கனா பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்காக போயிட்டு இருக்கு. லப்பர் காக்கனா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நாளாக பூ வெடிக்காது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சில்வர் லைனு, ஃபேரி ரோஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேரி ரோஸ் பாருங்கள். அப்புறம் skin rose, balloon rose, white கொடி ரோஸு. இப்படியே நீங்கள் பார்க்கலாம். எல்லா செடிகளும் நீங்கள் அப்படியே பார்க்கலாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு செண்பக பூ செடிலாம் பாருங்கள், எவ்வளோ அளவுக்கு எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். செண்பக பூ செடி பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யா. இது பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் லைம். ஓகேங்களா? Finger lime. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால் சப்போட்டா. இங்கே பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே பாருங்கள். கிட்டத்தட்ட 4 அடி 3 அடி சூப்பரான ஓப்பன் பாக்ஸ். ஒரு நர்சரியில் நீங்கள் போய் செடிகள் எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் சேஃபாக ஒவ்வொன்றும் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள் ரோஸ் பார்த்தீங்கன்னா double delight rose, gold rose. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸு.
இங்கே பாருங்கள் பிளாக் ரோஸு ஓகேங்களா, பிளாக் கலரில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்மு நாவல், செண்பக பூச்செடி பாருங்கள் மொட்டுக்களோட. அங்கே பாருங்கள் மொட்டு எல்லாமே மொட்டுக்களோட தான் வரும் உங்களுக்கு மொட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க மனோரஞ்சிதம், இட்லி பூச்செடி, ராமர் சீதா. அடுத்து ஹைட் இருக்கு பாருங்கள், எல்லாமே ஹைட் இருக்கும். இங்கேயும் பாருங்கள் எல்லாமே செண்பக பூச்செடி, வெள்ளை செண்பகம், ஆரஞ்சு செண்பகம், இதெல்லாம் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பலா, வியட்நாம் பலா பாருங்கள். கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சைஸில் உங்களுக்கு சூப்பரான பிளான்ஸ் எல்லாமே இருக்கு. ஓகேங்களா, ப்ரைஸ் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மியாசாக்கி ஓகேங்களா, வேர்ல்டு ஃபேமஸ் மேங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு மாம்பழமே 2.5 லட்சத்துக்கு கிட்ட போகிற மாங்காய் பழம் தான் இது. இது ஜப்பான் வெளியாக கூட மாங்காய் பழம். நம்மக்கிட்ட செடிகள் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா சூப்பரான ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும் ஓகேங்களா. அது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ஃப்ளவர், சாமந்தி பூ பாருங்கள். அடுத்து எல்லோ பாரிஜாதம். பலாவில் பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா சின்னது. இது பார்த்தீங்கன்னா தாய் ஜம்போ சப்போட்டா ஓகேங்களா. இருக்கிற சப்போட்டில் ஆப்பிள் சப்போட்டான்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா J33. இது கம்லஸ் பலா. இது பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் செரி ஓகேங்களா. ஒரு ஒன் ஆஃப் the rare வெரைட்டின்னு சொல்லலாம். நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த செடி கிடைக்காது ஓகேங்களா. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சின்ன சின்ன துளிர்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா டங்சூரிய பலா பாருங்க. கேட்லாக் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு, கிட்டத்தட்ட அப்படியே புஷ்ஷு அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் ரெட்டு பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பர் பிளான்ட், அப்படியே நம்ம டாப்பு டக்கராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு போகுது. கோல்டன் சீட்டா வந்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 பிளான்ட் கிட்ட போகுது ஓகேங்களா. இது கோல்டன் சீட்டா ஃபார்மருக்கு போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைவான் பிங்க் கூட ஃபார்மருக்கு போகுது பாருங்க. பேக் பண்ணிட்டுக்கிறாங்க பாருங்க, அடுக்குறாங்க, நீங்களே பார்க்கலாம் ஓகேங்களா. இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக பூக்களோட எல்லாமே 1 ஃபீட் ஹைட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வைக்கக்கூடிய தைவான் பிங்க் கொய்யா நமக்கு கிடைக்கும் ஓகேங்களா. தைவான் பிங்க் சூப்பரான தோட்டத்துக்கு வைக்கிற ஒரு 4 அடி 5 அடியிலும் உங்களுக்கு காய்கள் கொத்து கொத்த வைக்கக்கூடிய ஒரு தைவான் பிங்க் வெரைட்டி நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா not rose ஓகேங்களா. Not rose, white not rose இந்த மாதிரி. தென்னஞ்செடி வேணும்னா தென்னஞ்செடி உங்களுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரம்புட்டான். இங்கே பாருங்கள் ரம்புட்டான்லாம் நம்ம ஊருக்கு கிளைமேட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒட்டு ரகம் ஓகேங்களா. உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் சூப்பராக தரமாக குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அபியோட ஹைட்டு பாருங்கள், 4 ஃபீட் 5 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. தரமான பிளான்ட் ஓகேங்களா. இதெல்லாம் நம்ம ஊரில் காய் காய்ச்சிருக்கு. நம்மளோட நர்சரி பூ பூத்திருக்கு. அடுத்த வீடியோ அப்டேட் பண்ணுறோம் ஓகேங்களா. தென்னஞ்செடி வேணுமா தென்னஞ்செடி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பப்பாளி இங்கே வந்து பாருங்களேன், பப்பாளிக்கு தோட்டத்துக்கு பேக்கிங் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்பாங்க ரெட் லேடி பப்பாயா வேணும் அப்படின்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 500 பிளான்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 ஃபீட் ஹைட்டில் இருக்கும், ஒரு அரை அடி டு ஒரு அடியில் இருக்கும். இது எல்லாமே ரெட் லேடி. இது கிட்டத்தட்ட ஒரு 5 மந்த்தில் உங்களுக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஆல் டைம் அங்கே பெரிய சைஸ். கேட்டலாம்னா உங்களுக்கு வீடியோவே போடலைங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன புதுசாக வந்திருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா ஆல் டைம் எங்க ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் இதெல்லாம் ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஜி கொய்யா, ஒரு பழமே ஒரு கிலோ வரக்கூடிய ஒரு கொய்யா பழம் நம்மகிட்ட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய் கிங், இது பார்த்தீங்கன்னா கிளி நாவல். கிளி நாவல் பாருங்கள் கொத்து கொத்தாக வைக்கக்கூடியது. இது வந்து ஒரு குட்டி பழம் தான். ஒரு சுகருக்கு சாப்பிட்றோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரு சாக்லேட் மாதிரி சின்னதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அபிவு பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு, நல்லா புஷியாக இருக்கும் ஓகேங்களா. இதெல்லாம் உங்களுக்கு கம்மியான விலைங்க. இந்த மாதிரி செடி ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. செக் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மியாசாகி ஓகேங்களா, வேர்ல்டு ஃபேமஸ் மேங்கன்னு சொன்னாங்களே, கிட்டத்தட்ட 5 ஃபீட் 6 ஃபீட் ஹைட்ல இருக்கு எல்லாமே.
6 ஃபீட் ஹைட்டில் இருக்குது உங்களுக்கு, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பிங்க், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜபோட்டிக்கா, இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மங்குஸ்டின், ஓகேங்களா? மங்குஸ்டின் ஒரே ஒரு பிளான்ட் தான் இருந்துச்சு, அது புக் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? 5 ஃபீட் ஹைட்டில் இருக்கிறது, ஆல் டைம் மேங்கோ. இந்த ரோஸ், மதர் பிளான்ட் ரோஸ்லாம் அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே மதர் பிளான்ட் ரோஸ், ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே மதர் பிளான்ட் ரோஸு, இது ஃபுல்லாகவே மதர் பிளான்ட் ரோஸ், ஓகேங்களா? இது எல்லாமே இது ஃபுல்லாகவே நம்ம ஆர்டர், ஓகேங்களா? இது பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது, சேஃபாக எந்த அளவுக்கு பேக் பண்ணி. இதெல்லாம் ஃபுல்லாகவே கேரளா போகுது, ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே கேரளா, உங்களுக்கு எல்லாமே கேரளா போகுது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போகக்கூடிய ரோஜாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக பாருங்க, அழகாக இருக்கணும், ஓகேங்களா? இந்த பிங்க் வெரைட்டி வேணும்னா நம்மகிட்ட இருக்குது மதர் பிளான்ட்டே. யாருக்குன்னா வேணும்னா புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் பிளான்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா லோடிங் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் எடுத்துகிட்டு போய் போடணுங்க, ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, தம்பி என்னப்பா நீங்கள் பேக்கிங் சார்ஜ் 50 ரூபா வாங்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த பேக் பண்ணி அட்டை பாக்ஸ்லேருந்து இங்கேருந்து எடுத்து போய் நாங்கள் 20 கிலோமீட்டர் போனோம். அப் டவுன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து 30 கிலோமீட்டர் எங்களுக்கு வரும், ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு பேக்கிங் சார்ஜ் 50 ரூபா கம்பல்சரி பண்ணுங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத கஸ்டமர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.